Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான தாபா ஸ்டைல் முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்கள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த முட்டை மசாலா சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த சிம்பிளான தாபா ஸ்டைல் முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நாலு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைட்டாக இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறணும். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துடலாம். முட்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பை வந்து லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. இப்போ மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரே ஒரு பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டு பொரிய விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா சுற்றி எடுத்துட்டிங்கன்னா நல்லா கொர கொரன்னு உங்களுக்கு ஃபைனாக சாப் பண்ண மாதிரி வரும். அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம். அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதங்குறதுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு எட்டுலேருந்து பத்து நிமிஷமாவது ஆகும். ஸோ மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாடை வந்து போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. லைட்டாக வந்து எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சைட்ல எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த டைமில் தான் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் முட்டை ஆட் பண்ணிக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறலாம். நான் வந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, இல்லைன்னா ரொம்ப அதிக நேரம் குக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ண விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நம்ம ஓப்பன் செஞ்சு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்படியே நீங்கள் கூட எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். பட் இன்னுமே நல்லா ரிச் டேஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை திரும்பியும் மூடி வச்சிடலாம். மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ண விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் செஞ்சு பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள், சூப்பராக குக் ஆயிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கசூரி மேத்தி வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். கசூரி மேத்தி ஆட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனை இல்லை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கூட மேலே தூவி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான தாபா ஸ்டைல் முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவன் சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.